Tamizha Tamizha வலையொலி நண்பர்களுக்கு வணக்கம். நம்மோடு சமூக செயற்பாட்டாளர் அமரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை விவசாயிகள் சேற்றில் கால் வைத்தால்தான் நகரவாசிகள் சோற்றில் கை வைக்க முடியும். இதுதான் தமிழகத்தில் புகழ்பெற்ற வாசகம். விவசாயிகளை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நிறைய மீம்ஸ் வருகிறதை பார்க்குறோம். அடுத்த தலைமுறை விவசாயத்தின் மீதும் விவசாயிகள் மீதும் அதிகளவு பற்று பாசம் கொண்டு அவருடைய உழைப்பை நீங்கள் மிகப்பெரிய போற்றுதலுக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். 246 ஏக்கர் நிலம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் உள்ளாவூர் கிராமத்தில் இந்த நிலம் விவசாயத்துக்கு பயனற்றது.
ஆமாம்
இதை நீங்கள் தொழிற்சாலை கட்டிக்கொள்ளலாம், எந்த விதமான பயன்பாட்டுக்கும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆமாம்
ஆனால் இப்போ இந்த நிலம் 2 போகம் விளைந்து கொண்டிருக்கிறது. இதற்கு விவசாயத்துக்கு பயனற்ற நிலம் அன்றைய ஆட்சியாளராக இருந்த, அதாவது 2020 4 வருஷத்துக்கு முந்தி ஆட்சியாளராக இருந்த பொன்னையா இப்போ இந்த நிலத்துக்கு தடையில்லா சான்று கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாம்
இந்த இடத்துல ஏறக்குறைய வந்து 246 ஏக்கராவில் 46 ஏக்கர் இண்டோஸ் ஃபேஸ் என்கிற ஒரு பன்னாட்டு கம்பெனி இப்போ தொழிற்சாலைகளுக்கு வாடகைக்கு விடுவதற்கு மிகப்பெரிய குடோன்கள், அதே போல் தொழிற்சாலை உபகரணங்கள், பட்டாசு ஆலைகள், கெமிக்கல் ஆலைகள், ரசாயன குடோன்கள் கட்டுவதற்கு பார்த்து பாட்டாக கட்டி வாடகைக்கு விட்டுருக்காங்க.
ஆமாம்
இப்போது குறைந்தபட்சம் 246 ஏக்கர் என்பது ஒரு பெரிய ஒரு நகரத்துக்கே சோறு போடலாம்.
ஆமாம்
ஒரு ஏக்கராவில் 40 மூட்டைனா 240 250 ஏக்கரா, 250 × 40 ஏறக்குறைய 4000 10,000 மூட்டை நெல்.
ஆமாம்.
10,000 மூட்டை நெல் இருந்தால் ஏறக்குறைய ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டமே பசி பஞ்சம் பட்டினி இல்லாமல் வாழலாம். ஆனால் இந்தியாவுடைய புள்ளி விவரப்படி 40% மக்கள் ஒரு நேர சாப்பாடெல்லாம் பட்டினியாக படுக்க போகிறான்னு சொல்லுது. இப்போ ஒரு ஆட்சியாளர், மாவட்ட ஆட்சியாளர் பொன்னையா எப்படி இந்த 246 ஏக்கராவை விவசாயத்துக்கு பயனற்ற நிலம்னு அவர் தடையில்லா சான்று கொடுப்பதற்கு ஏதுவாக எந்த சட்டம் அவருக்கு சாதகமாக இருந்தது?
ஐயா, இப்போது 2017க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் இப்போ கம்பெனி கட்டிப்பாங்க, வேறு இப்போ சாராய ஃபேக்ட்ரி திறந்துப்பாங்க, என்ன வேணாலும் பண்ணிப்பாங்க. விவசாயம் தவிர வேறு எது வேணாலும் பண்ணிப்பாங்க. விவசாயம் பண்ணுறது தான் தடை இருக்குது. ஆனால் விவசாயம் தவிர வேறு எது பண்ணாலும் நீங்கள் உங்களை தடுக்க மாட்டாங்க, எது வேணாலும் பண்ணிக்கலாம். அது போல் இருந்தது. 2017 நகர் ஊரமைப்பு துறையோட சட்டம் வந்து இயற்றுறாங்க. அதுபடி என்னென்னா, மாவட்ட ஆட்சியருக்கு இது போல் இடத்த வந்து ஒரு வரைமுறைப்படுத்தி அதுக்கு தடையில்லா சான்று தரணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியருக்கு வந்து பவர்ஸ் கொடுக்குறாங்க, அதிகாரம் கொடுக்குறாங்க.
ஒரு அதிகாரம் கொடுக்குறார்
இந்த அதிகாரத்தின்படி பார்த்தீங்கன்னா, ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர், இப்போ நான் ஒரு ஏக்கர் இடம் வச்சுட்டு இருக்கேன், மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போயிட்டு ஐயா நான் இது போல் வந்து இந்த இடம் வந்து என்னால் விவசாயம் பண்ண முடியல, தண்ணி இல்லை, மற்றபடி எனக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு என்கிட்ட ஒரு சக்தி இல்லை, அதனால் இந்த இடத்த வந்து நான் விவசாயம் இல்லாமல் வேறு ஏதோ ஒரு இதுக்கு பண்ணுறதுக்கு எனக்கு மாற்றி கொடுத்தீங்க அப்படின்னா, அதான் விவசாயம் அல்லாத வேறு அபிவிருத்தி செய்து கொள்ள தடையின்மை சான்று கொடுத்தீங்கன்னா ஏதாச்சும் வச்சு போய்ச்சிப்பீங்க ஐயா அப்படின்ட்டு போயிட்டு நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்குறோம் அப்படின்னா, அவர் எடுத்தோடனே கொடுத்துட முடியாதுங்க ஐயா. அவர் என்ன பண்ணுவாருங்கன்னா, பொதுப்பணித்துறையோட செயற்பொறியாளருக்கு அறிக்கை தர சொல்லி அனுப்புவார். ஒரு பக்கம் வேளாண் இணை இயக்குனர் அவர்களுக்கு, மாவட்ட அளவிலான அதிகாரிங்க இவங்க, அவருக்கு வந்து ஒரு காப்பி அனுப்புவார். இது சம்மந்தமாக இது போல் சொல்கிறாரு, இங்கே தண்ணி இருக்கா இல்லையா, ஏன் அவங்க விவசாயம் பண்ண முடியலன்றாங்க, இதுக்கு ஒரு அறிக்கை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் ஊரக வளர்ச்சித்துறைக்கு லோக்கல் பாடியாக இருக்கக்கூடிய ஊராட்சி, இதே கிராமப்புறங்கள் நடத்தினா ஊராட்சிக்கு அனுப்புவாங்க. இப்போ பிடிஓக்கு வரும், பிடிஓலேருந்து ஊராட்சிக்கு போகும். அவர் வந்து ஒரு அறிக்கை கொடுக்கணும், இந்த இடத்துல வந்து இந்த விவசாயம் பண்ணுறதுக்கு தகுதியற்ற இடமாகி போச்சு, இங்கே பண்ண முடியல, தண்ணி பத்தலை, இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக இது பண்ண முடியலன்னு அவங்களும் வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுப்பாங்க. ஆக இவங்க 3 பேரோட அப்புறம் வட்டாட்சியருக்கு ஒன்று அனுப்புவாங்க, வருவாய்த்துறைக்கு ஒன்று அனுப்புவாங்க, தாசில்தாருக்கு வந்து என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னா, இந்த இடத்துக்குள்ளே வந்து அரசு புறம்போக்கு நிலம் இல்லை, நில ஆர்ஜிதம் எதுவும் பண்ணலை, லேண்டு அதாவது என்னென்னா டிசி லேண்டோ இல்லை மற்றபடி நில உச்சவரம்பில் எடுத்த இடமோ எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரிப்போர்ட் போடணும்.
தாசில்தார்.
ஆக இவங்க எல்லாரோட ரிப்போர்ட் பேஸ் பண்ணி தான் இது எல்லாமே பார்வையில் காட்டணும். இதுக்கப்புறம் அரசாணைகளை ஒரு பார்வையில் காட்டணும். காட்டி தான் வந்து இந்த தடையின்மை சான்றை கொடுக்கணும். அது போல் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இடத்துக்கு தான் அவர் கொடுக்க முடியும். இப்போ 250 ஏக்கர்ன்றது என்னென்னா, நான் ரேஷன் கார்டை ஒப்படைக்கிறதுக்கு சமம். என்னால் உயிர் வாழ முடியல, நான் எங்கன்னா போயிடுறேன், தான் என் ரேஷன் கார்டை நான் இந்தியா இந்த நாட்டுக்கிட்ட நான் ஒப்படைச்சிடுறேன்.
ஏன்னா தண்ணி இருக்குது, நிலம் பண்பட்ட நிலம், விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போது இந்த நிலத்தை விவசாயம் பண்ணாதேன்னு மாவட்ட ஆட்சியர் சொல்கிறாரு.
இப்போ அது போல் ஆமாம் ஆமாம்.
இது தரிசாக்கு, விவசாய நிலத்தை தரிசாக்கு.
இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இது மட்டும் இல்லை, 2018, 19, 20களில் அங்கே 20, 21 வரைக்கும் அவர் இருந்திருக்காரு. அவர் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா NOCன்ற ஒரு விஷயம், தடையின்மை சான்றுன்னு ஒருத்தவங்க போயிட்டா போதும், அவருக்கு எந்த ஒரு விதியும் பயன்படுத்துறதில்ல. ஒரு விஏ கூட சொல்லுவான், ஐயா இது போல் இருக்குங்க, ஒரு வட்டாட்சியர் சொல்லுவாங்க, ஐயா இல்லைங்க இது போல் உள்ள புறம்போக்கு இருக்குது, ஓடை இருக்குது, இது தரக்கூடாதுங்க ஐயா அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்தா அவர் திட்டுவார், ஏன் அப்படிலாம் கொடுக்குறீங்க, ரிப்போர்ட் சாதகமாக கொடுங்க, கம்பெனிக்கார நாளைக்கு ஃபேக்ட்ரி வந்தால் நல்லா இருக்க போகுது, நம்ம தானே நல்லா இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள அவர் சண்டை போட்டு அவங்களுக்கு வந்து என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணி அவங்கள மிரட்டி, ஸோ தேவைப்பட்டால் மிரட்டியே வந்து ரிப்போர்ட் வாங்குறாரு.
ஓ, விவசாயிகளை
விவசாயிகள் இல்லைங்க, அதிகாரிகளை. விவசாயிகளுக்கு தெரியவே தெரியாதுங்க. இந்த இடத்துக்கு இந்த NOC வாங்குற போனால் அவங்களுக்கு என்ன தெரிய போகுது?
விவசாயிகளுக்கு இந்த நிலத்துக்கு NOC கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவலே தெரியாது.
ஆமாம் ஆமாம், அதான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த உள்ளாவூர், காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டத்துக்கு உட்பட்ட உள்ளாவூர் கிராமத்தில் இருக்கிற இந்த 636 விவசாயிகளுக்கும் இந்த இடம் NOCக்கு என்னோட பேப்பர் வந்து அங்கே போயிருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. இது எல்லாம் வாங்கி தரக்கூடிய ஒரு மீடியேட்டர் அங்கே இருக்கார். இவர் தான் இந்த இண்டோஸ்பேஸாக இருக்கட்டும், அங்கே மற்ற கம்பெனிகள், கொரியன் கம்பெனிஸு, இவங்களுக்கெல்லாம் இடம் வாங்கி தர ஒரு மீடியேட்டர் அங்கே இருக்கார். அவரு தான் வந்து இதுக்கான NOC வாங்குற மொத்த ப்ராசஸையும் பண்ணுறாரு. ஒரு கிராமம் போய் பார்த்தாருன்னா இந்த கிராமம் ஓகே, நான் நிலப்பரப்பு நல்லா இருக்கும், சமதளமாக இருக்கா, இந்த நிலப்பரப்பு சமதளமாக இருந்தால் போதும், அந்த கிராமத்தில் போயிட்டு இந்த உங்ககிட்ட இடம் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறதுக்கு முன்னாடியே போயிட்டு எல்லாம் பேசுவார். ஒரு 100 ஏக்கர் 200 ஏக்கர் ரவுண்ட் பண்ணுவார். ஒரு கம்பெனிக்கு சொல்லிவிடுவார், ரிப்போர்ட் கொடுத்துருவாரு. இந்த இடத்துல பார்த்தா ஒரு இடம் இருக்குது, தண்ணி வசதி எல்லாமே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு கம்பெனி ரன் ஆகணும்னா நீ 1 லட்சம் லிட்டர் தண்ணி மினிமம் 1 லட்சம் லிட்டர் தண்ணி தேவை.
ஒரு நாளைக்கு வேணும்
ஆமாம், தண்ணி தேவை. அப்புறம் தண்ணி வசதி மற்ற விஷயம் எல்லாமே இங்கே இருக்குது, இந்த இடம் வாங்கிக்கலாம்னு கேட்டாங்கன்னா அவர் சரிங்க நீங்கள் வாங்க, நான் வாங்கிறது ரெடின்னு சொல்லிட்டு அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த இடத்தோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து, உங்களுக்கு தான் இடம்னா உங்களுக்கு தெரியாது, அங்கே NOC வாங்கிக்கணும் உங்களுக்கு தெரியாது, அதை கொடுத்து கலெக்டரேட்டை போயிட்டு ஒரு பெரிய தொகையை பேசி கொடுத்து, கோடிகள்ல எல்லாம் பல கோடிகள் தான், கோடிகளில் வந்து பணம் கொடுத்து அந்த NOC வாங்கிடுவாங்க.
கோடிகளில். ம் ம்
இவங்க எந்த அறிக்கையும் பார்க்க போகிறதில்ல. இவர் கூப்பிட்டு 4 பேரும் 4 மூலையில் உட்காந்துருவாங்க. PWD ஆஃபீஸரும், ஜாயிண்ட் டைரக்டர் அக்ரி, தாசில்தார், அப்புறம் ஊரக வளர்ச்சித்துறையோட BDO, இவங்க எல்லாருமே வந்துடுவாங்க. வந்துட்டு அவங்க சொன்னாங்க 2 நாளில் டைட் பண்ணி இவங்க சம்மந்தப்பட்ட கீழ்நிலை பயில கூட விஏவாக இருக்கட்டும், ஆமாம் ஆர்ஐயாக இருக்கட்டும், இல்லை அந்த பக்கத்தில் ஊரக வளர்ச்சித்துறையில் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கட்டும், ஊராட்சி மன்ற தலைவருக்கெல்லாம் பெரிய த்ரெட்டனிங் போகும்.
ஆர்ஐ.
அவ்வளோ ஸ்பேஸ் கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஊரில் ஒரு ஒப்பீனியன் கேட்கணும், ஒரு கூட்டம் போகணும், கிராம சபை கூட்டம் நடத்தணும், அதுக்கு டைம் தரணும், அது கூட ஸ்பேஸ் கொடுக்கவே மாட்டாங்க. இமீடியட்டாக கொடுக்கணும். கலெக்டர் ஆர்டர், அவன் ஏன் எதுக்குன்னே தெரியாது, கலெக்டர் ஆர்டருங்க உடனே கொடுத்தாகணும், 2 நாளில் கொடுத்தாகணும், 3 நாளில் கொடுத்தாகணும். இவங்க டைம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, இந்த டைம்குள்ளே கொடுத்தாகணும்.
அதாவது கார்பரேட் முதலாளிகள் எதை சொல்கிறானோ கலெக்டர் அப்படியே கேட்பார்.
ஆமாம் ஆமாம், அது அப்படியே செய்யும், அப்படியே செஞ்சார்.
கலெக்டரு உடனே கீழ்நிலை அதிகாரிகள்கிட்ட அவசரமாக அவங்களுக்கு நிலம் கொடுத்தாகணும்.
ஆமாம், அந்த அறிக்கையை சப்மிட் பண்ணி ஆகணும். இதுதான் அவங்களுக்கு தரும். அவங்களுக்கு டைம் சொல்லிடும், ஒரு நாளில் கொடுத்தாகணும், 2 நாளில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த அந்த ஒரு ஆர்டர் வரும். உடனே போயிட்டு அவங்க ஃபேவராக மட்டும்தான் கொடுக்க முடியும், அகைன்ஸ்டாக கொடுக்கவே முடியாது. இல்லை இந்த இடம் வந்து தண்ணி வசதி இருக்குது, இப்போ விவசாயம் செய்ய முடியும்னு கொடுத்தாங்கன்னா அவங்க முடிஞ்சு போச்சு, அந்த இடத்துல இருந்து வேறு இடம் மாற்றப்படுவாங்க அவங்க. அது போல் வந்து மிரட்டி வாங்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இன்றைக்கி NOC 2017க்கு அப்புறம் என்றைக்கு பவர்ஸை தூக்கி கலெக்டரேட்டை கொடுத்தாங்களோ அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த
இதுக்கு முதல்ல கலெக்டருக்கு முந்தி யார்கிட்ட பவர் இருந்தது? வேளாண்மை துறையா?
வேளாண்மை துறைக்கிட்ட இருந்தது.
ஆ
ஆனால் இது வந்து வரைமுறைப்படுத்தாமல் தான் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைமுறைப்படுத்தலை.
ம்
2010க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கன்வர்ஷனே பண்ணிடலாம். இப்போ நஞ்சை நிலத்தை புஞ்சையை கன்வர்ஷனே பண்ணிடலாம். ஆனால் இப்போ தடையின்மை சான்று தான்.
ம்
இப்போ நம்ம இவர் சீமான் சொல்கிற போல் பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கிற பாருங்க, நீங்கள் கம்பெனியெல்லாம் கட்டினீங்கன்னா இடிச்சிட்டு விவசாயம் பண்ணுறோன்னு, அப்போ மறுபடியும் அது வந்து நஞ்சு நிலமாக மாறிடும்.
ம்
அப்போ அந்த அந்த லெவலுக்கு வந்துடும். ஆனால் இப்போ என்ன அப்படின்னா 2010க்கு முன்னாடி கன்வர்ஷனே பண்ணிடலாம், மாற்றிடலாம், அந்த நிலத்தோட தன்மையே மாற்றிடலாம். இப்போது அந்த தன்மை மாறக்கூடாது, விவசாய நிலங்களும் அழிக்கப்படுதுன்றதுக்காக தடையின்மை சான்று மட்டும் தற்காலிகமாக கொடுத்து வைக்கிறாங்க. இது தற்காலிக சான்றுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இதை வாங்கிட்டு இவங்க பர்மனெண்ட் ஒரு கம்பெனி கட்டுவாங்க. ஒரு கம்பெனி கட்டாங்கன்னா 100 வருஷம் அந்த கம்பெனி இருக்க போகுது. அதை எடுத்துட்டு மறுபடியும் எங்கே விவசாயம் பண்ண போகிறாங்க? இதாங்க ஐயா இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒரு
இது போல் எத்தனை நிலங்கள் இப்படி NOC கொடுக்கப்பட்டிருக்கு, தடையில்லா சான்று? இப்போ அந்த ஊரில் விவசாய நிலம் எத்தனை ஏக்கர் இருக்குது?
அந்த ஊரில் ஒரு 1800 ஏக்கர் இருக்குங்க.
1800 ஏக்கர். 1800 ஏக்கரில் எத்தனை ஏக்கர் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கு?
இதான் இந்த 246 ஏக்கர் தான் இப்போதைக்கு இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க.
ஆ
இதில் என்ன விஷயங்கள்னா, இந்த 246 ஏக்கரு NOCக்கு போயிருக்குன்றது அந்த 638 விவசாயிகளுக்கு தெரியாது. இவன் NOC வாங்கிட்டு தான் உங்ககிட்ட வந்து பேசுகிறான், உங்கள் இடத்துக்கு வந்து நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
யார் அந்த கார்ப்பரேட் தரகர்?
ஆமாம், கார்பரேட் தரகர் அவர் பேர் வினோத்.
பேர், அவர் பேர் வினோத். ஓ, இப்போ இந்த கார்ப்பரேட் தரகர் வினோத்து ஒரு நிலத்தை இப்போ அவருக்கு தேவைன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா விவசாயிட்ட வர்றதில்லை, கலெக்டர் போயிடுவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கலெக்டர்கிட்ட போயிட்டு வாங்கிட்டு.
கலெக்டர் போய் NOC, அந்த நிலத்தில் வித்தெல்லாம் NOC வாங்கிட்டு தான் விவசாயிட்ட வர்றது.
ஆமாம் ஆமாம்
ஓ, அப்போ வினோத் வந்து இந்த கார்ப்பரேட் தரகர் வந்து மிகுந்த செல்வாக்கு பெற்ற நபராக இருக்கார்.
ஆமாம், செல்வாக்கு எல்லா துறைகளிலும் அனைத்து துறைகளிலும் வந்து செல்வாக்கு பெற்ற ஒரு நபர் அவர். இப்போ
இல்லை, அரசியலில் அவருக்கு யார் அவரை இயக்கிறான்னு சொல்ல முடியுமா?
ஆதாரப்பூர்வமாக தெரியல, அவர் வந்து சபரீசனுக்கு ரொம்ப நெருங்கப்பட்டவராக, ரொம்ப நெருக்கமானவராக சொல்கிறாங்க.
ஆ, சொல்கிறாங்க. ம்
இது என்னென்னா, இப்போ பரந்தூர் விமான நிலையத்தை சுற்றி இருக்கிற இடங்களும் இவர் தான் இப்போ வாங்கிட்டு இருக்காரு. வாங்கி அது ஒரு பெரிய ஒரு நோக்கத்துக்காக வாங்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அந்த விமான நிலையம் தவிர்த்து மற்ற சுற்றி இருக்கிற இடத்துல எல்லாம் மக்கள்கிட்ட இந்த இடம் இனிமேல் எடுத்துருவாங்கன்னு ஒரு பயமுறுத்தி அவங்கள ஒரு இது பண்ணி அந்த இடத்தையும் வந்து குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு இருக்காங்க. இது வந்து இப்போதைக்கு வந்த தகவல்.
ம்.
இப்போது இந்த உள்ளாவூர் இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐயா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயத்துக்கு நீங்கள் வந்து NOC தரக்கூடாதுன்னு இருக்கோ அதையெல்லாம் நிபந்தனையாக கொடுத்துட்றாங்க.
ஓ, என்னென்ன இருக்கு?
அது இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து இந்த டவர் லைன் பெரிய உயர்மின் அழுத்த கம்பங்கள் போகுது அப்படின்னா அது கீழே வந்து எந்த அபிவிருத்தியும் பண்ணக்கூடாது, NOC தரக்கூடாது.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ. ம்
ஆனால் இவங்க என்ன போட்டுருவாங்க அப்படின்னா, அந்த புலையன்களை போட்டு ஆகியவற்றில் செல்லும் உயர் மின் அழுத்த கம்பி செல்லும் பாதையில் அபிவிருத்தி மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு போட்டுருவாங்க.
ம்.
ஆனால் அந்த இடத்துல தான் இவங்க பண்ணுவாங்க, அதெல்லாம் அவங்க தடுக்க முடியாது. அதே போல் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உயரம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் ஏற்றணும். அதாவது 44 சென்டிமீட்டர் ஆவரேஜாக சொல்லியிருக்காங்க. 44 சென்டிமீட்டர்ன்றது ஒரு மீட்டரில் பாதி கொடுத்துருக்காங்க, இல்லை 1.5 அடி தான் ஹைட். நம்ம அந்த மண்ணை வந்து உயரப்படுத்தணும். ஏன்னா ரொம்ப உயரப்படுத்திட்டோம்னா பின்னாடி இருந்து ஏரியிலேருந்து வர பாசன தண்ணி வந்து பயிர் வைக்கிறது வந்து பயிர் மூழ்கடிச்சிடும். அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நீங்கள் உயரம் ஏற்றணும்.
அதான் அதாவது தண்ணி வந்து மேட்டிலேருந்து பள்ளத்துக்கு பாயும்.
பள்ளத்துக்கு பயம்
நீங்கள் அங்கே வந்து மேடு ரெண்டு மேடாகி போச்சு.
மேடு படுத்திட்டீங்கன்னா ஆமாம் ரிவர்ஸ் மறுபடியும் போயிடும். அதனால் பள்ளமே கிடையாது.
பள்ளமே கிடையாது, பள்ளம் மேடாக்கப்படுது. ஏன்னா ஃபேக்ட்ரி கட்டும்போது மேடாக இருந்தால் தானே தண்ணி சூழ்ந்துருமில்ல.
ஆமாங்க ஐயா.
ஓ, செயற்கையாகவே இப்படி செய்கிறாங்க.
இப்போ ஆமாம், இவங்க ஆனால் அரை அடி தான் உங்களுக்கு அனுமதி இருக்குது உயரம் ஏற்றுறதுக்கு.
ஆ,
அதாவது 45 சென்டிமீட்டர், இன்னும் 1 மீட்டர் கூட வச்சிங்களேன். ஆனால் இவங்க உயரம் ஏற்றுறது 12 அடி ஏற்றுறாங்க.
அப்பா.
அது வந்து அது போல் பண்ணக்கூடாது. 12 அடி மண் எங்கேருந்து எடுக்கணும்? இந்த பூமியிலேருந்து தானே எடுத்தாகணும். அதே வந்து பார்த்தீங்கன்னா விதிமீறல்களோட தான். இப்போ இவங்களுக்கு மண் தேவைப்படுது அப்படின்னா இவ்வளோ பெரிய இடத்தையே வந்து NOC வராங்க, பெரிய விஷயம். அதே கலெக்டர்கிட்ட போயிட்டு இங்கே பக்கத்தில் எந்த மண் நல்லா இருக்கோ அந்த ஏரியா எனக்கு போட்டு கொடுங்க, டெண்டர் போட்டு கொடுங்க அப்படின்னா உடனே குவாரி போட்டு அனுமதி கொடுத்துட்றாங்க.
கலெக்டர் செய்கிறார்.
மின்னல் வேகத்தில் நடக்குதுங்க ஐயா. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து ஒரு 30 நாளுக்குள்ள நடக்குது. நார்மலாக இந்த ப்ராசஸுக்கே வந்து அவங்க பார்த்தீங்கன்னா 3லேருந்து 6 மாதம் ஆகக்கூடிய ஒரு விஷயத்த 15லேருந்து 30 நாட்களுக்குள்ள இந்த இதுக்கான ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு பல ஏரிகள் அது போல் காணும். அவர் அனுமதி கொடுக்கறதுக்கு 5000 லோடு தான் அனுமதி கொடுப்பாங்க. ஆனால் இவங்க எடுத்து 50,000 லோடு அனுமதி போடு எடுப்பாங்க. இது எல்லாமே கூட நிற்பாங்க. அங்கே போய் யாரும் ஒரு பெட்டிஷன் போட முடியாது, ஒரு சமூக ஆர்வலர் போய் கேட்க முடியாது, வேறு யாரும் போய் எதுவும் பேச முடியாது. போலீஸ் ஆஃபீஸர்லேருந்து, வருவாய்த்துறை அலுவலர்லேருந்து, மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து, பொதுப்பணித்துறை அலுவலகர்லேருந்து எல்லாருமே அங்கேயே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் போயிடும். அதனால் அதை கேட்கவும் மாட்டாங்க. ஆக நான் ஏன் அதை சொல்ல வரேன் அப்படின்னா, 12 அடி ஹைட்டு ஏற்றுறதுக்கு மண் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு 4-5 ஏரி காலி பண்ணி அந்த மண்ணை ஹைட்டு நிரப்பிடுவானுங்க. இதில் இது ஒன்றுங்க ஐயா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த இடத்துக்கு நடுவில் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, கோயில் இடமோ இல்லை மற்ற புறம்போக்கு இடமோ இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா. இப்போ அந்த கோயில் இடமும் உள்ளே இருக்குங்க ஐயா. கோயில் இடம் ஒரு 8 இடம் கோயில் இடம் இருக்குது.
ஓஹோ.
அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோயில் இடமும் பூமிதான இடமும் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த இடத்துக்கு மட்டும் நீங்கள் வழி பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஆனால் மொத்தமாக பூட்டி காம்பவுண்ட் போட்டுருவானுங்க. அதுக்குள்ளே யாரும் போகவும் முடியாது. அந்த இடம் எங்கே இருக்குன்னு தேடியும் கண்டுபிடிக்க முடியாது.
ம்
அப்படி ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குங்க ஐயா. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள புறம்போக்கு இடம் இருக்குது, ஓடைகள் இருக்குது. அந்த ஓடைகள் எல்லாமே மண்ணு, அதான் ஹைட்டு நான் 12 அடி ஹைட்டு ஏற்றுட்டாங்களே, அந்த ஓடை எங்கே போய் நம்ம கண்டுபிடிக்க முடியும்?
ம் ம்
அந்த ஓடையும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோதான், முடிஞ்சதுங்க ஐயா. ஆக இது போல் வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்னெல்லாம் கொடுக்கக்கூடாது நான் சொல்கிறது என்னென்னா, நகர் ஊரமைப்பு துறையினுடைய அந்த சுற்றறிக்கை அல்லது அந்த ஆணையில் வந்து என்ன சொல்லியிருக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு வந்து பவர் கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது புறம்போக்கு இடம் இருந்தால் நீங்கள் வந்து அதில் அதுக்கு வந்து தடையின்மை சான்று தரக்கூடாது. உள்ளே வந்து ஓடை இருந்தால் வந்து தடையின்மை சான்று தரக்கூடாது.
ம்
மேலே டவர் லைன் போனால் தடையின்மை சான்று தரக்கூடாது. விவசாயத்துக்கு தகுதியான இடமா இருந்துச்சுன்னா தடையின்மை சான்று தரக்கூடாது. விவசாயத்துக்கு தகுதியாக இருந்தும் விவசாயம் பண்ணாமல் வந்து குறைந்தது வந்து 5 ஆண்டுகள் வந்து விவசாயம் நடக்கக்கூடாது. அந்த இடத்துல நடக்காமல் ஏதோ சூழ்நிலை
ம். இப்போ விவசாயமே இல்லாமல் 5 வருஷம் அது வந்து மானாவாரியாக இருந்தால் மட்டும்தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற நிலத்துக்கு கொடுக்கக்கூடாது.
தடையின்மை சான்றை தரணும், நான் கொடுக்கக்கூடாது.
ஆனால் விவசாயம் இரண்டு போகம் விளையிற நிலத்துக்கு இவங்க NOC கொடுக்குறாங்க.
ஆமாம், கொடுக்குறாங்க. இது வந்து என்னென்னா இன்னொரு ஒரு வேலையும் நடந்துட்டு இருக்கு. என்னென்னா, இப்போ என்கிட்ட பணம் இருக்குது, நான் வந்து ஒரு 5 வருஷம் வாங்கி இடத்த வாங்கி போட்டு 5 வருஷம் சும்மா விட்டுருவேன்.
ம்
இப்போ போயிட்டு இந்த இடம் வந்து எதுவுமே வைக்கிறதுக்கு தகுதி இல்லாத இடம், விவசாயம் பண்ணுறதுக்கு தகுதி இல்லாத இடம்னு சொல்லிட்டு அப்படியே NOC வாங்குறவங்க இருக்காங்க.
ம்.
அதுவும் நிறைய நடந்திருக்கு. ஆனால் இந்த இடம் வந்து உள்ளாவூர் இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு 100% தகுதியான இடம். இன்னும் 1000 ஆண்டுகள் பலன் தரக்கூடிய ஒரு நிலத்தில் வந்து இன்றைக்கி இது போல் அந்த NOC வாங்கி கம்பெனி கட்டிகிட்டு இருக்காங்க. இதனால நீர் வளம், நில வளம் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு.
இப்போ இந்த அரசுக்கு நீங்கள் மாவட்ட ஆட்சியாளரை தாண்டி தலைமைச் செயலாளருக்கு இந்த தகவல்லாம் போகுதா?
போகாதுங்கய்யா, போகாது.
ஆ.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இந்த இப்படி இது மாவட்ட ஆட்சியர் லெவல்லே வந்து இது முடிஞ்சு போகுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து ரெஃபரன்ஸ்லேயே இங்கே வருங்க ஐயா. இப்போ பொன்னையா அவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப ஆளுமை மிக்கவர்.
ம்
எந்த கட்சி வந்தாலும் அந்த அந்த கட்சியை வந்து ஒரு பண்ணி ஒரு நல்ல துறையில் தான் இன்னி வரையுமே வந்து ஒரு அதிகாரியாக இருப்பார் அவர். ஆனால் இப்போ இருக்க கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு மக்களுக்கு எதிரான கலெக்டர் இல்லை. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் நல்லதை தான் பண்ணுறாங்க இப்போது இருக்கிறவங்க. தொழில்துறையிலேருந்து ஒரு விங்கு ஒன்று இருக்குங்கய்யா, ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்கியிருக்காங்க.
ம் ம் ம்
அது என்ன சிங்கிள் விண்டோ போர்ட்டல். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் வந்து இப்போ அந்த ஒரு ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்க போகிறேன், அரசு கூட போயிட்டு ஒரு ஒப்பந்தம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டால் அவங்களே ஒரு அரசாணை போட்டு கொடுத்துட்றாங்க.
ம்
அந்த அரசாணையின்படி அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட எதுவுமே கொடுத்துட்டோம் அப்படின்னா அங்கே தொழில்துறையின் சார்பாக டிக்கு இருக்கு இல்லைங்களா, டிக்கு டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர் இருக்குங்களா, அங்கே வந்து ஒரு ஜென்ரல் மேனேஜர் இருப்பார்.
டிகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார்.
ம்
நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னா அந்த அந்த கம்பெனிக்கு வாங்க வேண்டிய, அதாவது நிலத்துக்கு வாங்க வேண்டிய தடையின்மை சான்று, அதுக்கப்புறம் வந்து பில்டிங் நீங்கள் கட்ட போகிறதுக்கு முன்னாடி வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் இசைவாணை வாங்கணும், தூங்குவதற்கான இசைவாணை CTE சொல்லுவாங்க, கன்சர்ன் டு எஸ்டாப்ளிஷ், அந்த இசைவாணை வாங்குறதா இருக்கட்டும், கட்டி முடிச்சதுக்கப்புறமா வந்து CTO வாங்கணும், கன்சர்ன் டு ஆப்ரேட், இயக்குவதற்கான இசைவாணை வாங்கணும், இந்த இசைவாணை வாங்குறதா இருக்கட்டும்.
ம்
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிஷ்ஷில், அதாவது தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்குநரகத்தில் போயிட்டு தொழிற்சாலை இயங்குறதுக்கான அனுமதி வாங்கணும், ஃபேக்ட்ரி லைசன்ஸ் சொல்லுவாங்க, இந்த ஃபேக்ட்ரி லைசன்ஸாக இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி வாங்க வேண்டிய ஃபயர் அண்ட் சேஃப்டி லைசன்ஸாக இருக்கட்டும், இது போல் எந்த ஒரு சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் அவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க. இதான் அந்த சிங்கிள் விண்டோ போர்ட்டல். இது மூலிமா வந்து அவங்க அப்ளை பண்ணிட்டு வரும்போது இப்போ உதாரணத்துக்கு அவங்க எதுவும் இந்த வயலேஷன் மீறி இருக்காங்க, இப்போ PWDயில் வந்து இல்லை NOC தர முடியாதுங்க, அங்கே ஒரு பெரிய நீரோடை இருக்குது, இந்த நீரோடையெல்லாம் இருக்கிறதுனால வந்து விவசாயம் பாதிக்கும், நான் அந்த தடையின்மை சான்று கொடுத்தா மற்ற இது தாண்டி போகிற விவசாயிகளுக்கு வந்து தண்ணி கொண்டு போக முடியாது, அதெல்லாம் தர முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அடுத்த நிமிஷமே வந்து அந்த GM phone பண்ணுவார், உங்களுக்கு என்ன வந்துச்சு, உங்களுக்கு தரத்துக்கு என்ன, காஞ்சிபுரத்தில் இருக்குன்ற ஆசை இருக்கா இல்லையா, இல்லைன்னா உங்களை வேறு ஊருக்கு மாற்றிடுவோம், அவ்வளோதான்.
ம்
அடுத்து ஒரு 2 நாளில் அவர் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருவார். இது என்கிட்ட ஒரு உதவி செயற்பொறியாளரே என்கிட்ட சொல்லியிருக்காருங்க.
ம்.
அதே போல்
எங்கேருந்து அலை ஃபோன் வரும்?
அந்த GMA பேசுவாங்க, GMA deal பண்ணுவாங்க, டிக்கோட GMA பேசுவாங்க, தொழில்துறையின் கீழே இருக்கக்கூடிய சிங்கிள் விண்டோ போர்ட்டல் அந்த அமைப்பிலிருந்தே வந்து அவங்க பேசி எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துருவாங்க.
அதான் டிக்கு ஜிஎம். ம்.
சொல்ல போனால் அவங்க தான் வந்து கார்பரேட் மீடியேட்டர்ஸ்.
ஓ, டிக்கு சேர்மன்.
ஆமாம் ஆமாம். இங்கே எதுவுமே இப்போ சிப்காட்னு ஒரு இடம் எடுத்தீங்கன்னா மக்கள் போராட்டம் பண்ணுவாங்க, பிரச்சனை வரும், இவங்க நிம்மதியாக வந்து தொழில் பண்ண முடியாது.
டிக்கு சேர்மன் தான்.
அது என்ன பண்ணுறாங்க, நீங்களே போங்க ஒரு கிராமத்தை தேர்வு பண்ணுங்கள், கிராமத்துலேருந்து இடம் மட்டும் வாங்கிடுங்க, மற்ற எதுவும் பேப்பர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது செக்லிஸ்ட்டை பார்த்து நீங்கள் என்னென்ன பேப்பர் கொடுக்கணுமோ கொடுத்துட்டீங்கன்னா என்ன வயலேஷன் இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் சரியான முறையில் வாங்கி உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து ரன் பண்ணிவிடுவோம்.
யார் சொல்கிறா?
அந்த அதிகாரிகளே சொல்லுவாங்க.
இந்த டிக்கு சேர்மன்.
ஆமாம், டிக்கி சேர்மேனு சொல்லுவாங்க. இது தொழில்துறையின் கீழே இறங்கக்கூடிய ஒரு நிறுவனம்.
அவங்களுக்கு வந்து அந்த ஃபேக்ட்ரி முதலாளிகிட்ட குறிப்பிட்ட வேலையை முடித்து குடிப்பதற்கான சதவீதத்தை பேசிக்கிறாங்க.
சதவீதம் இங்கே இல்லைங்க ஐயா, சதவீதம் மேலே பேசிடுறாங்க.
ஆ. ஓ, சென்னையில்.
ஆமாம், அங்கே பேசிடுவாங்க.
ம்
அவங்க பேசி சொல்லிட்டாங்கன்னா இவங்க வேலை பார்த்து கொடுத்துருவாங்க. இதில் ஒரு கொடுமை என்னென்னா, இவங்க 10 பைசா இவங்களுக்கு கிடைக்காது, எல்லாமே அங்கே மேலே போயிடுச்சு.
ம் ம் மேலே தான். ஆ.
இங்கே இப்போது நீங்கள் இது போல் வந்து ஒரு இடம் வாங்கிட்டீங்க, இந்த இடம் வாங்கிட்டு NOC வாங்கிட்டீங்க, NOC வாங்கிட்டு அதுக்கப்புறம் டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கணும். டிடிசிபி அப்ரூவ்டு வாங்காமல் ஒரு செங்கல் கூட நீங்கள் அங்கே வைக்கக்கூடாது, மண் கொட்டக்கூடாது.
ம்
ஆனால் இது எல்லாமே ஃபஸ்ட்டு அவன் இடம் வாங்கின அன்றைக்கே வந்து பூஜை போட்டு மண்ணை கொட்டி இது பண்ணி பில்டிங் கட்டி முடிச்சுருவாங்க. இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வரதுக்குள்ளே பில்டிங் வந்துடும்.
ம்
இப்போ சப்போஸ் அவன் வந்து இல்லை இந்த இடத்துல இந்த டிடிசிபி அப்ரூவ்டு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னால் கூட பில்டிங் கட்டி முடிச்சிட்டான், ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
இந்த வைலேஷன் எல்லாம் நிபந்தனைகளை போட்டு கொடுங்க. உதாரணத்துக்கு உள்ள இருக்கிற புறம்போக்கு இடத்த ஆக்கிரமிப்பு கூடாது அப்படின்னு நிபந்தனைகளை போட்டு கொடுங்க பார்த்துக்கலாம் சொல்லிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவாங்க.
ம் ம்.
டிடிசிபி அப்ரூவ்டும் வந்துடும். பில்டிங் அதுக்குள்ளே ஃபேக்ட்ரி கட்டி ரன் ஆகிட்டு இருக்கும்.
முதல்ல கார்ப்பரேட் நிறுவனங்கள் அவர்களுடைய கட்டிட கட்டுமான நிறுவனங்கள்லாம் கட்டி முடித்த பிறகுதான் அரசு அப்ரூவலே வருது.
ஆமாம் ஆமாம், சொல்ல
அரசு அப்ரூவலை வாங்கிட்டு கட்டடம் கட்டுறதில்லை.
கட்டுறது இல்லைங்க.
கட்டடங்கள் கட்டி முடிஞ்ச பிறகு பல மாதம் கழித்து தான் அரசு அங்கீகாரமே வருது.
ஆமாம் ஆமாம், இவங்க லைசனிங் ப்ராசஸை பற்றி கவலைப்படவே மாட்டாங்க.
ம்.
இவங்க பற்றின தேவையே உங்களுக்கு கிடையாது. நீங்கள் இப்போ எனக்கு தேவை, நான் போய் இடம் வாங்கிட்டேன், என்னால் வெயிட் பண்ண முடியாது. நான் 100 crore இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், 1000 crore investment பண்ணியிருக்கேன்.
ம்.
எனக்கு ஒரு மாதம் தள்ளி போனால் கூட இத்தனை கோடி லாஸ் எனக்கு.
வட்டி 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 போகும்.
ஆமாம், எனக்கு அதனால் வந்து நான் இன்ஸ்டன்ட் உடனே பண்ணியாகணும். இவங்க போனோடனே ஒரு அரசாணை போட்டு கொடுத்துட்றாங்க.
ம்.
நீங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிங்கனாலே ஒரு நாள் இவங்க என்ன பண்ணுறாங்க, சொல்லும் போதே சொல்கிறாங்க 1000 கோடி முதலீடு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்த கிராமத்தில் இந்த தொழில் தொடங்கிறதுக்கு 1000 கோடி முதலீடு, 1500 பேருக்கு வேலை வாய்ப்பு.
ம்.
அந்த 1500 பேர் யாருனாங்க? தமிழ்நாட்டு ஆள் கிடையாது.
இல்லை, வட இந்தியக்காரன்.
1500 பேரும் வட இந்தியாவில் தான் வருவாங்க. இங்கே கேட்டால் நீங்கள் வந்து 12 மணி நேரம் வேலை செய்கிறீங்களான்னு கேட்பாங்க.
ம்.
12 மணி நேரம் வேலை செய்யறதுக்கு தமிழ்நாட்டில் ஆள் இல்லை.
8 மணி நேரம் வேலை தான் செய்வான்.
ஆமாம், அதுக்கு தான் சட்டத்தை மாற்றிட்டாங்களே, 12 மணி நேரம் வேலை பார்க்கணும் அப்படி சட்டத்தை மாற்றி வச்சுட்டாங்க.
ஆ. ம்.
அந்த ஓட்டியோ இதுவோ அந்த ஓட்டிக்கு உண்டான அந்த பெனிஃபிட்ஸ் எதுவுமே கிடையாது.
ம். ம்.
அவங்க தான் நார்த் இந்தியன்ஸ் தான் செய்வாங்க. அப்போ அந்த 1500 பேரை பார்த்தீங்கன்னா அதில் 1500 பேர் கெப்பாசிட்டியில் 1400 பேர் வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் இருப்பான். 100 பேர் தான் வந்து தமிழ் ஆள், அதுவும் ஒப்பந்த தொழிலாளராக தான் இருப்பான்.
அது தினக்கூலி.
தினக்கூலி.
ஆ.
ஆமாம், என்னங்க கம்பெனியால் எடுக்கிறீங்களே, நாங்கள்லாம் வந்து கம்பெனி ஆரம்பிக்கும் போது பிரச்சனை பண்ணோம், இது பண்ணோம், நாங்கள் வீட்டுக்கு ஒரு வேலை தரேன், வீட்டுக்கு ஒருத்தருக்கு தகுதி அடிப்படையில் வேலை தரேன் எல்லாம் அப்படின்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, எங்கள் பாலிசி லோக்கல் ஆட்களுக்கு வேலை கிடையாது. எங்கள் பாலிசி கம்பெனி பாலிசி.
ம்.
இந்த பைலா வந்து தொழிலாளர் நலத்துறையிலே ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க.
இப்போ தொழிலாளர் நலத்துறையிலேயே லோ
ஏன் சொல்லிடுறாங்க, லோக்கல் ஆளுக்கு வேலை கிடையாது.
அதுதான் பாலிசியே.
ஆமாம், அது பாலிசி.
இது நல்ல பாலிசி.
ஒரு நிலையானை இருக்கும்.
ஆ ஆ
ஒவ்வொரு தொழிற்சாலை ஆரம்பிக்கும் போதும் அந்த தொழிற்சாலைக்கு ஒரு நிலையானை உருவாக்கி அதை வந்து தொழிலாளர் நலத்துறையில் இருக்கிற உதவி இயக்குனர், உதவி ஆணையர், அப்படி இல்லைன்னா இணை ஆணையர்கிட்ட வந்து கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ. ம்.
அந்த கம்பெனியுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து அவங்க கொடுக்குற அந்த நிலையாணையிலே போட்டிருக்கு, லோக்கல் ஆளுங்களை நாங்கள் வேலைக்கு எடுக்க மாட்டோம், இது கம்பெனியோட பாலிசி.
ஆ ஆ ஆ. ம். ம்.
அப்போது இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா 1500 பேர் ஒரு சில கிராமங்களில் வந்து சரி பரவாயில்ல வேலை வாய்ப்பு கிடைக்குது நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு பார்த்தா அந்த வீட்டில் இருக்கிற வயசானவங்களுக்கு ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு தான் தகுதி இருக்காங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் வேலை மட்டும் தான் கொடுக்குறாங்க. அதை நம்பி படித்த ஒரு டிப்ளமோ படித்தவங்களுக்கோ ஒரு இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கோ இல்லை வந்து ஒரு 10வது 12வது படித்தவங்களுக்கோ அவங்க வேலை தரதில்லை. வேணும்னா கான்ட்ராக்டில் எம்ப்ளாயிஸாக போங்க. அந்த கான்ட்ராக்டர் கூட எங்கள் லோக்கல் ஆள் கிடையாது, லோக்கல் ஆள் எடுக்கிறது கிடையாது. கான்ட்ராக்டர் கூட வட மாநிலத்திலேருந்து வரவங்களுக்கு தான் அந்த கான்ட்ராக்டர் இருக்குது. இல்லை இங்கே இருக்கக்கூடிய பெரிய கார்பரேட் அந்த கான்ட்ராக்டர் எனக்கு பெரிய கார்பரேட் கைக்கு போயிடுச்சு. அவங்களோட அந்த கான்ட்ராக்டருக்குள்ளே தான் போயிட்டு ஒரு சப் கான்ட்ராக்டரில் தான் போய் வேலை பார்க்க முடியும்.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நெய்வேலி ஆகட்டும், உள்ளாவூர் ஆகட்டும், உள்ளூர்வாசிகளுக்கு வேலை கிடையாது.
நல்லா வேலை கிடையாது.
இதுதான் இந்த கார்ப்பரேட்டுகளின் சட்டம்.
ஆமாம்
இதை தமிழக அரசும் ஏற்றுக்கொண்டுள்ளது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த செய்தி மக்களிடம் போய் சேராமல் தடுப்பது யார் என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வி.
ம்
மக்களுடைய விழிப்புணர்வுக்காக இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்போம். மக்கள் முடிவு செய்யட்டும், பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.